Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு March மாத ராசி பலன். இந்த March மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் எஸ்கேப் ஆகணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மாதம் முழுவதும் ஒரு ஸ்லோகம் சொன்னால் என்ன மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட 7, 10 குடை அதிபதி புத பகவான் சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துல இருக்கார். சூப்பரோ சூப்பர். ஏன் அப்படின்னா 4ஆம் இடம்ங்கிறது கேந்திரஸ்தானம், ரொம்ப விசேஷம். அற்புதமான ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். வாழ்க்கை துணைவருடன் ஏற்பட்டிருந்த சில மன வருத்தங்கள் நீங்கி உல்லாச வானில் சிறகடித்து பறப்பீர்கள். அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நாள் மாதம். அடுத்தபடியா 18/3/2025 முதல் வக்ரகதியில சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துக்கு வந்துடுறார். வக்ரகதியில வந்தாலும் 3ஆம் இடத்துக்கு வந்தோம்னா உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு மாதம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு முயற்சிகளின் பேரில் ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் அருமையாக நடைபெறும். உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் பகைருண ரோகஸ்தானமாக 6ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்தான். ஏன் அப்படின்னா 6ஆம் இடம் அப்படிங்கும்போது அதுவும் மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்துல சுபகிரகம் இருக்கிறது அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் அப்படியே மறைவு பகை அப்படின்னா உத்தியோகத்துல பகைமை வரலாம். எப்ப நீங்க பேசுற வார்த்தைகள் நீங்க கவனமா பேசுனீங்கன்னா எல்லாம் நல்லது. சரி, அதேமாரி கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லதுங்க. இல்லை கூடுமானவரை உங்க கைக்கேற்ற மாதிரி, அதாவது கைப்பிடி, அதாவது எப்படி திருப்பி தர முடியும் அதெல்லாம் யோசிச்சு வாங்குறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. சரி, இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தில் விழுது. ஜீவனத்திற்கு ஒன்றும் குறைவில்லைங்க. ஏதோ ஆசிட்டிஸ் என்னவோ வந்துட்டு இருக்கும் உத்தியோகத்துலையும் சரி தொழில் வியாபாரத்துலையும். அடுத்தபடியாக உங்களோட விரயஸ்தானத்தில் 7ஆம் பார்வை விழுது. செலவு கண்ணா பின்னான்னு தான் இருந்துகிட்டு இருக்கு. மருத்துவ செலவுகள், சுப செலவுகள் இப்படியே மாறி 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 ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஆனாலும் 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக இந்த குரு பகவான் பார்க்கறதுனால எல்லா தனவரமும் கிடைக்கும். அப்படியே எவ்வளோ செலவுகள் வருதோ அதை மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு தனவரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக 6, 11 கொடையாதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து இருக்கார். ஸோ மனசுல சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி ஓரளவுக்கு தொழில் உத்தியோகம் எல்லாத்துலேயுமே ஒரு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் அருமையாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அழகாக வேலை செய்கிறீங்க, அந்த வேலைக்கு உண்டான ஒரு ஊதியம் உயர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா ராகுங்கும் போது பிரம்மாண்டம். ஸோ ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக 5, 12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். இதுதான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா 7ஆம் இடம் அப்படிங்கும்போது 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில், பேசுகிற வார்த்தைகளில், வாகன பயணங்களில் எல்லாத்துலேயுமே. 5ஆம் வீட்டு அதிபதி விரையாதிபதி அப்படிங்கும்போதே என்னென்னா செலவுகள் திடீர்னு வரலாம். குழந்தைகளின் மூலமாக இல்லை ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் வரும். ஆன்மீக பயணங்கள் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது 7ஆம் இடம்ங்கிறதுனால. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று கால தாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். வீடு கட்டும் முயற்சி சற்று தடை தாமதங்களை சந்திக்கலாம். பாக்யாதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானத்தில் சூப்பராக இருக்கார். 3ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து இருக்கார். ஆனால் 3ஆம் இடம்ங்கிறது ரொம்ப நல்லது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்வாங்க, புரியுதா? இந்த இடத்துல சூரியனும் சனியும் பகை கிரகங்கள் எப்படி நல்லது பண்ணுவாங்க அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. சூரியன் சனி பகவான் ரெண்டு பேரும் அவங்க வேலையை செய்வாங்க. என்ன முயற்சிகளை நீ மேற்கொள்ளுப்பா, உனக்கு நான் நல்லது பண்றேன். 3ஆம் இடம் அப்படிங்கும்போது அந்த முயற்சிகளை நம்ம எடுக்கணும். ஆனால் எடுக்க முடியாதபடி தான் வரும் தடைகள், தாமதங்கள், உடல் அசதி, சோர்வு எல்லாமே வரும். இன்னைக்கு வேணாண்டா, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் தான் சரி பண்ணணும். சரி பண்ணி என்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பி அப்படிங்கிற மாதிரி என்னால் இது முடியும் அப்படின்னு இறங்குங்க. கண்டிப்பாக வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். தொழில் வியாபாரம் அதிரடியான சில மாற்றங்களை செய்து கொண்டு வருவீர்கள். அதன் மூலமாக அதிரடியான ஒரு லாபம் உங்களுக்கு வந்து சேரலாம். அடுத்தபடியாக 15/3/2025 முதல் சூரிய பகவான் பாக்யாதிபதி சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வந்து சுக்கிர பகவானுடன் இணைந்து ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார். சுக்கிரனோட இணைறது கூட பரவாயில்ல, சூரியன் சுக்கிரன். ஆனால் அதே சமயம் ராகுவும் சேர்றதுனால சில பிரச்சனைகள் வரலாம். தாயார் வழி உறவினர்கள், தாயாரின் உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பே கொஞ்சம் ஆட்டங்காடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக மருத்துவ செலவுகள் எடுத்துக்கணும். எல்லாம் பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த வெளியூர் வெளிநாடு போகும்போது இந்த தகுந்த முன்னேற்பாடு அதெல்லாம் எடுத்துக்கிறது, இல்லை திட்டமிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. சரியா? இந்த நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க இந்த மாதத்தில். சரியா? அதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.
அடுத்தபடி 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி சுகஸ்தானத்துக்கு வந்துள்ளார். 4ஆம் இடம்ங்கிறது அர்த்தாஷ்டமம். அர்த்தாஷ்டமத்தில் 4ஆம் இடத்துல ஆல்ரெடி ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்காங்க. சரி, அவங்க ஒவ்வொருத்தராக ரிலீஸ் ஆவாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? இப்போ என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இன்னுமே கவனமாக இருக்கணும். தைரியம்லாம் இருக்கட்டும், தன்னம்பிக்கை இருக்கட்டும், இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருக்கணும், எடுக்கிற வேலைகளில் கவனமாக இருக்கணுங்க. அடுத்தபடியாக இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னென்னா குருவோட வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கார், மீனராசி. அதே மாதிரி இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடான ரிஷபராசியில் இருக்கார். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகம் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் அந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் ஒரு அப்படியே எடுத்துக்கிட்டு முன்னேறணும், அதான் பெரிய விஷயம். சரியா? அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் கேது, 10ஆம் இடத்துல ஒரு பாவி இருந்தால் ரொம்ப விசேஷம்னு ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குது. அப்போ 10ஆம் இடம் அப்படிங்கும்போது கேது இருக்கிறது ஞானக்காரகன். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுப்பார். தொழிலில், உத்தியோகத்தில், குடும்பத்தில் இப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். அப்போ என்னென்னா எல்லா ஞானத்தையும் நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள். அதேமாரி இந்த வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் பிள்ளையாரை வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலைகளை ஆரம்பிங்க. டக்கு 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 டக்குன்னு எல்லாம் முடியும். உங்களை அப்படியே பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிடுவார் கேது பகவான். சரியா? ஏன்னா ஜீவனஸ்தானம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாருங்க. அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும்னா முருகப்பெருமான் வழிபாடு. வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மாலையிட்டு நெய் தீபமேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க உங்கள் பேருக்கு. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் கேட்டிருக்காங்க, எல்லாரும் பேரையும் சொல்லி பண்ணலாமா அப்படின்னு. தாராளமாக பண்ணலாம், தப்பே கிடையாது. உங்கள் குடும்பத்து உறுப்பினர்கள் எல்லார் பேரையும் சொல்லி அவங்களோட நட்சத்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம், ராசி தெரிஞ்சால் சொல்லலாம், தப்பே கிடையாது. இதெல்லாம் சொல்லுங்க. இல்லை நேரம் இல்லை அப்படின்னா உங்கள் பேர் இதெல்லாம் சொல்லிட்டு நட்சத்திரம் ராசி எல்லாம் சொல்லிட்டு சக குடும்ப நாமசியன்னு சொல்லிடலாம். சரியா? எல்லா குடும்பமும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி வரும். அது அந்த பூஜை பண்ணுறவங்களுக்கு தெரியும், சக குடும்ப நாமசியன்னு சொல்லி அவங்க பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும், சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள புத்திரக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகளில் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகே தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 11 தடவை, 27 தடவை, 108 தடவை உங்களுக்கு சௌகரியமோ அதை சொல்லிட்டு நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் வெள்ளை கலரில் பூ வாங்கி கொடுங்க. அதாவது மல்லிகை, முல்லை இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் எங்கே போகிறார்? 7ஆம் இடம். அற்புதம், ஒரு முன்னேற்றத்துக்கு அவர் கொடுப்பார். அதனால இந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போதே அவரை கொஞ்சம் தாஜா பண்ணிக்கணும், சரியா? அதனால நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணிங்கனாலே ஒரு விசேஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நன்மைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்னென்னா, ஓம் ஸ்ரீ சுதர்சனாய நமக. சக்கரத்தாழ்வார் தான் உங்களை காப்பாற்றுவார், சரியா? நினைச்ச மாத்திரத்தில் சக்கரம் ஓடி வந்துடும் பெருமாள் வரத்துக்கு முன்னாடி. அதேமாரி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணும்போது வேல் ஓடி வந்துடும் வேலப்பனை நினைச்சாலே. அது மாதிரி நீங்கள் இந்த ஸ்லோகம் சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ சுதர்சனாய நமக. எவ்வளோ தடவை சொல்லணும்னு கேட்கல, அதே மாதிரி தான் 108 அல்லது 27 அல்லது 11, அதுக்கு கீழெல்லாம் போகாதீங்க, சரியா? இது மாதிரி பொண்ணு சொல்லுங்க, அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு March மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.